வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன்.
மலேசியா ஒரு சிறந்த கல்விமானை இழந்துவிட்டது. மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் இரங்கல். நாடு ஒரு மிக சிறந்த கல்விமானை இழந்துவிட்டது என தான்ஸ்ரீ தம்பிராஜா மறைவிற்கு மஇகாவின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தமது இரங்கலை தெரிவித்தார். ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தில் தோற்றுநரும் கல்வியாளருமான தான்ஸ்ரீ டாக்டர் எம் தம்பிராஜா திங்கட்கிழமை காலமானார். தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தான்ஸ்ரீ தம்பிராஜாவின் இல்லத்திற்கு சென்று இறுதி மரியாதை செலுத்தினார். இறுதி மரியாதை செலுத்திய அவர் கூறியதாவது: கல்வி ஆன்மீகம் வாயிலாக இந்திய சமுதாயத்தை உயர்த்த முடியும் என்ற தூரநோக்கு சிந்தனையில் ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தை தோற்றுவித்தவர் தான்ஸ்ரீ தம்பிராஜா. இந்த கல்வி நிலையத்தின் வாயிலாக கிட்டத்தட்ட 42 ஆண்டுகளாக இந்திய சமுதாயத்திடையே மிகப்பெரிய கல்வி புரட்சியை ஏற்படுத்தியுள்ளார். ஒவ்வொரு வீடும் ஒரு பட்டதாரியை உருவாக்க வேண்டும் என்பது அவரது தொலைநோக்கு பார்வையாக இருந்தது. அது ஒரு தலைமுறையை அணிதிரட்டிய ஒரு மாபெரும் பணியாகும். கல்வியின் சக்திகள் அயராத அர்ப்பணிப்பு, அசைக்க முடியாத நம்பிக்கை மூலம் அவர் பல்லாயிரக்கணக்கானோரின் எதிர்காலத்தை மறுவடிவமைத்தார். இதன் மூலம் 50,000த்திற்கும் மேற்பட்ட இந்திய பட்டதாரி மாணவர்களை உருவாக்கிய பெருமை அவரையே சாரும். அறிஞர், கல்வியாளர், கொள்கை ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்த தான்ஸ்ரீ தம்பிராஜா முன்மாதிரியாக வாழ்ந்தார். அதே வேளையில் கடந்த 1979ஆம் ஆண்டு வரலாற்றில் மலேசியா, மலேசியா டலாம் செஜாரா எனும் நூலை எழுதினார். இந்த நூல் இடைநிலைப்பள்ளி வரலாற்று பாடநூலாக பயன்படுத்தப்பட்டது. இப்படி கல்வியில் ஒரு தந்தையாக விளங்கிய தான்ஸ்ரீ தம்பிராஜா அவரின் மறைவு நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் மிகப்பெரிய பேரிழப்பு என்று தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறினார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.